அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகில் உள்ள சின்னவீரம்பட்டி பகுதியை சேர்ந்தவர் பேர் தான் தாயம்மாள். அவங்களுக்கு வயது 45. சின்னவீரம்பட்டியில் சாலையோரமாக கடை போட்டு இளநீர் வியாபாரம் செய்து வருகின்றார். கணவர் ஆறுமுகம் என்கின்ற ஐயாவு ஒரு சாதாரண கூலி தொழிலாளி. வறுமையான குடும்ப பின்னணி தான். இருந்தபோதிலும் தன் குழந்தைகள் படித்து வரும் சின்னவீரம்பட்டி நடுநிலைப் பள்ளியின் கட்டமைப்பு மற்றும் மேம்பாட்டிற்காக இளநீர் விற்று சிறுக சிறுக சேர்த்து வைத்திருந்த 1 லட்சம் ரூபாயை பள்ளியின் தலைமை ஆசிரியர் இன்பக்கனியிடம் தாயம்மாள் நன்கொடையாக கொடுத்தார். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு நடைபெற்ற இந்த நிகழ்வு சமூக வலைதளங்களில் வெளியாக பலரும் தாயம்மாளின் செயலை பாராட்டி புகழ்ந்தனர். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் வினீத் தாயம்மாள் குடும்பத்தினரை நேரில் வரவழைத்து சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். இந்நிலையில் பிரதமர் மோடி நேற்று ஒளிபரப்பான மன் கி பாத் நிகழ்ச்சியில் தாயம்மாள் அவர்களின் செயலை பாராட்டி புகழ்ந்து பேசினார். அவர் பேசுகையில், தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் வசிக்கும் தாயம்மாளின் செயல் மிகவும் ஊக்கம் அளிக்கின்றது. அவருக்கு சொந்தமாக நிலம் எதுவும் இல்லை. இவர்களது குடும்பம் பல ஆண்டுகளாக இளநீர் விற்பனை செய்து வாழ்ந்து வருகிறார்கள். பொருளாதார நிலை அவருக்கு நன்றாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தாயம்மாள் தன் மகன் மற்றும் மகளுக்கு கல்வி கற்பதற்கு எந்த தடைக்கல்லையும் ஏற்படுத்தவில்லை. தாயம்மாளின் குழந்தைகள் சின்னவீரம்பட்டி பஞ்சாயத்து நடுநிலைப் பள்ளியில் படித்து வருகிறார்கள். அந்த பள்ளியில் பெற்றோர்கள் கூட்டம் நடந்த பொழுது வகுப்பறைகள் மற்றும் பள்ளியின் நிலையை மேம்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டது. பள்ளியின் உட்கட்டமைப்புகள் சரி செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த பணிக்கான பணப்பற்றாக்குறை குறித்து விவாதிக்கப்பட்டது. அந்த கூட்டத்தில் தாயம்மாளும் பங்கேற்றிருந்தார். இந்த நிலையில் யாரும் நினைத்து பார்க்க முடியாத வகையில் இளநீர் விற்று ஓரளவுக்கு சம்பாதித்த பணம் 1 லட்சம் ரூபாயை தாயம்மாள் பள்ளி கட்டமைப்புக்காக நன்கொடை அளித்தார். உண்மையில் இதை செய்வதற்கு ஒரு பெரிய மனதும் சேவை உணர்வும் வேண்டும். தற்பொழுது அந்த பள்ளியில் 8ஆம் வகுப்பு வரை இருக்கின்றது. பள்ளியின் உட்கட்டமைப்பு மேம்பாட்டால் மேல்நிலை கல்வி வரை வகுப்புகள் நடைபெறும் என பேசினார். மிகுந்த நெகிழ்ச்சியில் இருந்த தாயம்மாளிடம் பேசினோம். எனக்கு பெருசாக படிப்பு இல்லைங்க, 4வது தான் படிச்சிருக்கேன். என் வீட்டுக்காரர் 7வது வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. என் வீட்டுக்காரர் படித்த அதே ஸ்கூலில் தான் என் பசங்களும் படிக்கிறாங்க. பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் ஸ்கூலில் போதுமான வசதி இல்லைன்னு பேசுனாங்க. நாம தான் பெருசாக படிக்கலை, வருங்காலத்தில் வர குழந்தைங்களாவது நல்லா படிக்கணும்னு சேர்த்து வச்சுருந்த 1 லட்சம் ரூபாயை ஸ்கூலுக்கு டொனேஷனாக கொடுத்தோம். ஏதோ நம்ம மனசு திருப்திக்கு கொடுக்குறோம்னு தான் நினச்சி கொடுத்தோம். ஆனால் இந்த விஷயம் இவ்வளோ பெருசாக வெளியே தெரியும், எல்லாரும் பாராட்டுவாங்கன்னு எனக்கு தெரியாது. அதுவும் பிரதமர் மோடி என்னை பாராட்டி பேசினது, நான் இளநீர் வியாபாரம் செஞ்சப்போ பக்கத்தில் அவர் வந்து நின்று ஊக்கப்படுத்தின மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சு. இதையெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க எல்லாம் நல்ல விஷயம் செஞ்சுருக்குன்னு பாராட்டுனாங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்னவீரம்பட்டி ஸ்கூலில் இப்போது 650 குழந்தைங்க படிக்கிறாங்க. ஸ்கூலில் விளையாட இட வசதி, கட்டட வசதி யாராச்சும் செஞ்சு கொடுத்தா உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த தாயம்மாளை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.